இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த விடியல் அரசு நம்பிதான் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் இந்த ஆட்சியில் விடியல் கிடைக்கும் என்று நம்பிக்கையில் பலகட்ட போராட்டங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் தமிழக அரசுக்கு நான் கேட்கின்ற ஒன்றே ஒன்றுதான், பழைய பென்ஷன் திட்டத்தை தர வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யப்பட வேண்டும். இதுதான். ஏன்னா ஒரு அரசு ஊழியர் என்பது 58 ஆண்டுகள் அரசு பணியில் வேலை செய்து கொண்டு கடைசியில் ரிட்டையர் ஆன பின்பு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையான இருப்பது அந்த பழைய ஓய்வு திட்டம் தான். அதை தர வேண்டும் என்று கனிவோடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். 5 ஆண்டு ஆட்சியில் இருக்கும் எம்எல்ஏக்களுக்கு பென்ஷன் திட்டம் வருகின்ற பொழுது 58 ஆண்டுகளாக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுக்கு அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிப்பதற்கு என்ன உங்களுக்கு தயக்கம் என்பது நம்மளுக்கு எல்லாம் தெரியல. ஏன்னா விடியல் ஆட்சியில் நம்மளுக்கு எல்லாம் விடியல்னு சொல்லிதான் உங்களுக்கு எல்லாமே நான் செய்யறோம். ஆனா கடைசியில நமது வாழ்க்கையில கேள்விக்குறியா இருக்கு. நான் சார்ந்த அடிப்படை பணியாளர் சங்கத்தின் சார்பாக சில கோரிக்கைகளை வைக்க ஆசைப்படுகின்றேன். பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் நான் சார்ந்த சங்கத்தின் சார்பாக வைக்கின்ற கோரிக்கைகள், நம்முடைய சுகாதாரத்துறையில் பணிபுரியும் டெங்கு மசூல் பணியாளர்கள், பேரூராட்சியில் பணிபுரியும் டெங்கு மசூல் பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் அவருடைய உயிரை பணிய வைத்து பணியை செய்த அந்த பணியாளர்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக 10 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தயவு செய்து நம்முடைய கூட்டமைப்பு சார்பாக ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கனிவான கோரிக்கை வைக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு சிறப்பு காலம் ஒரு ஊதியமோ இல்ல காலமுறை ஊதியம் தர வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. இன்னும் என்னுடைய பின்னால் நிறைய தலைவர்கள் பேச இருக்க காரணத்தினால் என்னுடைய இந்த சிறப்புரையை நிறைவேற்றி வாய்ப்பளித்த நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.